ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன மெசேஜ் யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போம். Ten of Cups வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு மூலயமா உங்களோட எனர்ஜி என்னன்னு ஃபஸ்ட் பார்ப்போம். அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி, உங்கள் காதல் வாழ்க்கை அட் ப்ரெசன்ட் எப்படி இருக்குது, இந்த ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்குது, No Contact Separation-இல் இருக்கவங்களுக்கு இந்த கார்டு மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன, மேரிட் கப்புள்ஸ்க்கு இந்த கார்டு மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன, அண்ட் Singles-க்கு என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் உங்களோட எனர்ஜி மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபர்தராக கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஓகே, உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, அப்புறம் வந்து சில சப்ஸ்கிரைபர் வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுத்து பர்சனல் ரீடிங் வந்து இங்கே கேட்குறீங்க. உங்களுக்கு அக்யூரேட்டான ஒரு தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங் தான் பார்க்கணும். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஓவரால் எல்லா கலெக்டிவ்ஸ்க்குமான ஒரு எனர்ஜியில் போடுற ரீடிங் இது. இது வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்காது. ஓகே, Singles-க்கு போடலாம், No Contact Separation-இல் இருக்கவங்களுக்கு போடலாம், ஒவ்வொருத்தருக்கு தனியாக போட முடியாது. ஓகே, நான் ஜென்ரலாக போடுவேன், நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு அது மேட்ச் ஆகலை அப்படின்னா இதெல்லாம் பொய் அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்க. ஓகே, உங்களுக்கு அக்யூரேட்டான ஒரு ரீடிங் வேணும், அக்யூரேட் தகவல் வேணும்னா நீங்கள் பர்சனல் ரீடிங் தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். Ten of Cups அப்படின்னாலே வந்து இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு மன நிறைவை சொல்கிற ஒரு கார்டு, ஒரு சந்தோஷம், ஃபேமிலி சந்தோஷம், ஒரு எமோஷ்னலாக ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு கார்டு இது. ஓகே, ஸோ இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்குமான மெசேஜ் என்ன இந்த கார்டு மூலயமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி, நீங்கள் வந்து இப்போ மனசுக்குள்ளே வந்து ஒரு உண்மையான காதல், ஒரு அமைதி, ஒரு பாதுகாப்பு, இதெல்லாம் வந்து வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க. ஓகேவா? மேலோட்டமான காதல் இல்லை, மேலோட்டமான லவ் இல்லை. ஓகேவா? என்னோடய மனசு வந்து நிறையணும், என்னோடய எமோஷ்னல்ஸ், என்னோட எமோஷன்ஸ், என்னோடய ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே என்னோடய பர்சன் புரிஞ்சுக்கணும், நான் வந்து எமோஷ்னலி ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து உங்களுக்குள்ளே இருக்குது. உங்களோட மனசு வந்து ரொம்ப பியூராக இருக்குது அப்படிங்கிறது இந்த Ten of Cups மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்லியிருக்க மெசேஜ். ஓகே, இந்த எனர்ஜி உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம், or else you can skip. Okay, அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, உங்கள் பர்சனுமே இப்போ வந்து உள்ளுக்குள்ளே நீங்கள் தான் என்னோடய ஹாப்பினஸ் அப்படிங்கிற ஃபீலில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? உங்கள் கூட இருந்தால் தான் அவங்க ஹாப்பியாக இருக்காங்க, உங்களால் மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குற சந்தோஷத்தை கொடுக்க முடியும், அவங்களோட விஷஸை ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் உங்கள் பர்சன் இருக்காங்க. பட் வெளியில் சொல்ல முடியாத ஒரு நிலையில் இருக்காங்க. ஓகே, வெளியில் சொல்ல முடியல அப்படின்னாலும் நீங்கள் தான் அவங்களோட ஃப்யூச்சர் லைஃப், நீங்கள் தான் அவங்களோட ஃப்யூச்சர், நீங்கள் தான் அவங்களோட குடும்பம், நீங்கள் தான் டுகெதர்னஸ், இதெல்லாம் தான் அவங்களுடைய மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் கூட தான் அவங்க வந்து அவங்களோட ஃப்யூச்சரை ட்ரீம் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் பர்சனோட எனர்ஜி இதுதான். இதுவுமே உங்களுக்கு ஓரளவுக்கு அசியூம் பண்ண முடியுது, ஓகே என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுதுன்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபர்தராக வாட்ச் பண்ணலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களோட காதல் வாழ்க்கை அட் ப்ரெசன்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலுமே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற அந்த கனெக்ஷனில் வந்து ட்ரூ லவ் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்குள்ளே இப்போ ஒரு சின்ன ஈகோ இருக்கலாம், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் கூட இருக்கலாம். பட் அதெல்லாம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் தடையாக இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற பாண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டுக்கு போகிற ஒரு லவ்வாக இது இருக்குது. ஸோ வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற அந்த லவ், அந்த சோல் கனெக்ஷன், அந்த பாண்டிங் வந்து ரொம்ப டீப் அண்ட் ஸ்ட்ராங். ஓகே, அடுத்து இந்த லவ் ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், உங்கள் காதல் வாழ்க்கையோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த கார்டு மூலிமா கேட்டால் என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னா, உங்களுக்குள்ள ஒரு ஹாப்பி யூனியன் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக சேர்ந்து ரெண்டு பேரும் வாழறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. மன நிறைவோடு வாழ்வீங்க, குடும்பத்தோட ஆசீர்வாதம் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ரெண்டு ஃபேமிலியும் வந்து உங்கள் லவ்வை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு ஸ்பிரிட் சொல்லியிருக்காங்க. ஓகே, சேர்ந்து வாழறதுக்கான சந்தோஷம், சேர்ந்து வாழுற அந்த சந்தோஷம் உண்டு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எமோஷ்னலி ஒரு செக்யூர் ரிலேஷன்ஷிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ இந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு லாங் டேர்ம் ஹாப்பினஸ்க்காக தான் அப்படிங்கிறத யூனிவர்ஸ் வந்து நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து நோ கான்டாக்ட் ஆர் செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கீங்க, ஒரு சைலண்ட் ஃபேஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான மெசேஜ் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் பேசாமல் இருந்தாலுமே இந்த Separation டெம்ப்ரவரி தான். ஓகேங்களா? இந்த Separation வந்து பெர்மனெண்ட் இல்லை. ரெண்டு பேருமே மனசுக்குள்ளே ஒரே மாதிரியான ட்ரீமிங்கில் தான் இருக்கீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், சேர்ந்து ஒரு அழகான ஃப்யூச்சரை கொண்டு போகணும், சேர்ந்து ஒரு அழகான ஃபேமிலியை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ட்ரீமில் தான் இருக்கீங்க. ஓகே, ஸோ இப்போ யூனிவர்ஸ் வந்து டைம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ரைட் டைமில் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ரீயூனியன் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரிய வர மெசேஜ். ஓகேங்களா? ஸோ இந்த நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது பெர்மனெண்ட் இல்லை, இது டெம்ப்ரவரி தான். சீக்கிரமாகவே இந்த நோ கான்டாக்ட் பிரேக் ஆகும், இந்த Separation பிரேக் ஆகும். சீக்கிரமாகவே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் கான்டாக்ட் இருக்குது, ரீயூனியன் கன்ஃபார்மாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற ஒரு மெசேஜ். ஓகே, அடுத்து மேரிட் கப்புள்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு அந்த குடும்ப அமைதிங்கிறத வந்து நீங்கள் இப்போ ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, கண்டிப்பாக குடும்பத்தில் அமைதி இருக்கும். இவ்வளோ நாள் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் இப்போ வந்து குடும்பத்தில் ஒரு நல்ல சந்தோஷம் இருக்கும், அமைதி இருக்கும், நிம்மதி இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ நாள் ஐயோ வீட்டுக்கு போகிறதா அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா கூட இப்போ அப்பாடா எப்போ வீட்டுக்கு போகலாம், நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்குள்ளே வரும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் அவ்வளோ நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? உங்கள் ஸ்பௌஸ் கூட இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். அவங்க கூட உங்களோட எமோஷ்னல் பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஓகேவா? ஒரு நல்ல எமோஷ்னல் பாண்டிங் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ மனசை திறந்து பேசணும். நீங்கள் மனசை திறந்து பேசுனீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். மறுபடியும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் லவ் ப்ளூம் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து மேரிட் கப்புள்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் திரும்பவும் மனசை திறந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? மனசை திறந்து பேசும்போது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், இன்னும் டீப் ஆகும். ஓகே, அடுத்து சிங்கிள்ஸ்க்கு இந்த கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செட்டில் ஆகிற ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. ஓகேங்களா? நீங்கள் வந்து லைஃப்பில் செட்டில் ஆக போகிறீங்க. சிங்கிள்ஸு அப்படிங்கிற அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர போகிறீங்க. உங்களுக்கும் ஒரு பேர் வர போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு நியூ லவ் வரப்போகுது, ஒரு காதல் வரப்போகுது. அந்த காதல் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ஓகே, எமோஷ்னலி அவைலபிளான ஒரு பார்ட்னர் தான் உங்களுக்கு வருவாங்க. ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃபேமிலி ஹாப்பினஸோட நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். கண்டிப்பாக உங்கள் காதலுக்கு வீட்டில் வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் இப்போ உங்கள் லைஃப்பில் வரப்போகிற பர்சன், நீங்கள் மீட் பண்ண போகிற பர்சன் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் பொட்டென்ஷியலாக இருப்பாங்க. ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் போகும். ஓகேங்களா? இது வந்து கேஷுவல் லவ்வாக இருக்காது, சோல் லெவல் கனெக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ சிங்கிள்ஸ்க்கு சீக்கிரமாகவே காதல் வரப்போகுது, லவ் ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ட்ரி ஆக போகிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அண்ட் ஓவரால் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு கிடைக்க போகிற காதல் வந்து உங்களோட மனசு என்ன கனவு இத்தனை நாள் கண்டுச்சோ அந்த மாதிரியான ஒரு காதல், அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் கிடைக்க போகுது. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம லைஃப் இருக்கணும், இந்த மாதிரி தான் நம்ம ஃப்யூச்சர் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ட்ரீம் பண்ணியிருப்பீங்க. நம்மளோட பர்சன், நம்மளோட பார்ட்னர் இப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ட்ரீம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை நீங்கள் உங்கள் கனவு நிஜமாகிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, அதை தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. So trust the process. Okay, யூனிவர்ஸை ட்ரஸ்ட் பண்ணுங்கள், யூனிவர்ஸோட ப்ராசஸை ட்ரஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு காதல் வந்து ஹானஸ்டியோடு வரப்போது, நீங்களும் அதே ஹானஸ்டியோட அந்த லவ்வை வந்து ரிசீவ் பண்ணணும். ஓகேங்களா? ஹாப்பினஸ் உங்களுக்கான டெஸ்டினி. ஓகேவா? இதுதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். ஓகே, இந்த Ten of Cups வந்து ஒரு பிளஸ்டு லவ் கார்டு. ஓகேவா? முழுக்க முழுக்க பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள ஒரு கார்டு. இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு உங்களோட லவ் ஸ்டோரிக்கு ஒரு ஹாப்பியான ஒரு எண்டிங் இருக்குது. Okay, ending in the sense next லெவலுக்கு போகும். இப்போ இருக்கிற ப்ராசஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். இப்போ இருக்கிற சைக்கிள் கம்ப்ளீட் ஆகி நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போகுது. ஒரு சந்தோஷமான ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை.
உங்களுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக வேணும், உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னா நீங்கள் பர்சனல் ரீடிங் தான் பார்க்கணும். ஃபார் பெய்டு பர்சனல் ரீடிங் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே ஜென்ரல் வீடியோஸ், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான வீடியோஸ், எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு நிச்சயமாக தேவை. Okay, thank you.